வணக்கம். எனக்கு ஒரு சின்ன கற்பனைங்க. நம்ம ரெண்டு காதுகள் இருக்கிற இந்த இடத்துல ரெண்டு வாய்கள் இருந்து ஒரு காது இருந்தால் இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். ஒரு வாய் வச்சுக்கிட்டே என்னெல்லாம் பேசணுமோ பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுகிறோம். ஆனால் ரெண்டு வாய் இருந்ததுன்னா இந்த உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். எல்லாருக்கும் ரெண்டு வாய்கள் இருந்ததுன்னா இந்த வாயை அடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த பேச்சுக்கள் மூலமாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாம் பண்ண முடியும், நல்லதும் கெட்டதும். சின்ன வயசில் எங்கள் அம்மாவும் எங்கள் ஆச்சியும், நான் ரொம்ப சோம்பேறியாக இருந்தேன், ஏதாவது ஒரு வீட்டு வேலையை செய்யலை அப்படின்னு சொன்னால் ரெண்டு அடி அடிச்சிட்டோ ஏதோ ஒரு பல ஏச்சுகள் ஏச்சிட்டோ என்ன சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை, ஒரு பழமொழின்னு வச்சுக்கோங்களேன். அழ அழ சொல்கிறவன் அள்ளி ஒன்று சொல்லுவான், சிரிக்க சிரிக்க சொல்லுவேன் சீரழிய சொல்லுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதோட அர்த்தம்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போ வளர்ந்து யோசிக்கும் போதெல்லாம் அவங்க கஷ்டப்பட்டு நம்மளை அடித்து அடித்து சொன்னால் நமக்கு நல்லது அப்படின்ட்டு இருக்காங்க. எவ்வளவோ பேர் தேன் தடவுற வார்த்தைகளை பேசிட்டு நம்ம அவங்கள நம்ப வச்சுட்டு ஏமாற்றிட்டு போயிடறாங்க. நிறைய ஸ்கேம்ஸ் நடக்கிறதுலாம் இந்த மாதிரி முக்கியமான இந்த மாதிரி வார்த்தைகளை நம்பி அவங்க எவ்வளோ இனிமையாக பேசுகிறாங்க, அப்பா உங்களுக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும், நீங்கள் இது பண்ணுறீங்க, இந்த மாதிரி திருட்டு வேலைகள் பண்ணுறவங்க, ஸ்கேம் பண்ணுறவங்க, ஏமாத்துறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு யுக்தியை தான் கையாளுறாங்க. அழகாக பேசுவாங்க, ஆனால் அவங்கள நம்பவே முடியாத அளவு, இவங்க இவ்வளோ கெட்டவங்களா அப்படின்னு நம்பவே முடியாத அளவு பேசுவாங்க. அவங்கள நம்பி ஏதோ ஒரு இதில் நம்ம முதலீடு பண்ணுவோம், பணம் கொடுப்போம். ஆனால் மொத்தத்தில் ஏமாந்து போய் நிற்கிறது நம்ம தான். நம்ம நிஜ வாழ்க்கையிலையுமே, அதாவது நம்ம உறவுகளோ இல்லை நட்புகளோ யாராக இருந்தாலுமே அப்படி தான். நம்ம என்ன நினைப்போம், நல்லா பேசிட்டாங்கன்னா அவங்க நல்லவங்க அப்படின்னு எப்போவுமே நம்பிடாதீங்க. உங்களோட நட்பு வட்டாரத்தையுமே நம்ம கூட நல்லா பழகுறாயா, நம்மளை எவ்வளோ அன்பாக பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறவங்கள என்றைக்கும் நம்பாதீங்க. ஏன்னா அவங்க முதுகு பின்னாடி போய் என்றைக்குனாலும் நம்மளை குத்துறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தேள் வந்து வெளியே பார்க்கவே அருவருப்பாக இருக்கும். அதனால் நம்ம அதை பார்த்துட்டு நினச்சிடுவோம், ஐயோ தேளா, இது ஒரு கொடூரமான விஷமான விஷஜந்துப்பா அப்படின்னு சொல்லி அதை பார்த்த உடனே ஒரு அருவருப்பு படுற நிலைமையில இருப்போம். ஆனால் தேனியை, ஐயோ இது அழகாக தேன் தருதுப்பா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேன் கூட்டில் போய் நம்ம கைவிட்டோன்னா தேனோட குணமும் அதே விஷம்தான், விஷத்தை தான் கக்குது, விஷத்தால் அதுவும் நம்மளை கொட்ட தான் போகுது. ஆனால் அதை பார்த்து நம்ம மயங்கிடுறோம் அந்த தேனுக்காக. அதே மாதிரி தான் சில பேர் ஒருத்தங்களை பார்த்தோன்னே எடை போடாமல் அவங்க அருவருப்பாக இருக்காங்க, பார்க்க நல்லாவே இல்லை, இவங்களோட பேச்சு சரியில்லை, ஒரு கடினமான ஆளுப்பா, கரடு முரடாக பேசுகிறாரு, ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள நம்ப மாட்டோம். ஆனால் ஒரு தேன் ஒழுகிற மாதிரி பேச்சை நம்பி எத்தனையோ பேர் தங்களோட வாழ்க்கையை இழந்து போயிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி பேசுகிறவங்கள எப்போவுமே நம்பாதீங்க, நம்பாதீங்க.
இன்னொரு விஷயம், இந்த உறவுகள்லையுமே அப்படி இருப்பாங்க. நம்ம முன்னாடி நல்லா பேசுவாங்க, ஆனால் நம்ம முதுகுக்கு பின்னாடி போயோ இல்லை மற்றவங்ககிட்ட போயோ நம்மளை பற்றியே இகழ்ந்தோ, இல்லைன்னா அவன் அப்படி பண்ணான்ப்பா, அவன் மோசமானவன்ப்பா அப்படின்னு சொல்லி அதே விஷயங்களை தப்பாக மாற்றி கூட பேசுவாங்க. இந்த வாய் இப்படியும் பேசும், அப்படியும் பேசும். அதனால் யாரையும், அதுவும் தேன் ஒழுகுற மாதிரி பேசுகிறவங்கள கண்டிப்பாக நம்பாதீங்க. நன்றி.